Welcome to RuthRak Cooking. இன்றைக்கி நம்ம ருத்ரா குக்கிங்கில் ஒரு அருமையான டேஸ்டான சோமாஸ் எப்படி செய்ய போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். அந்த சோமாஸ் எப்படி சேர்த்து நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சோமாஸ் செய்யறதுக்கு நான் ஒரு அரை கிலோ மைதா எடுத்திருக்கேன். அரை கிலோ பாசிப்பருப்பு, ஆறுநூறு கிராம் வெல்லம், முழு தேங்காய். இப்போ இதை வச்சு தான் நம்ம சோமாஸ் செய்ய போகிறோம். இந்த அரை கிலோ மைதாவில் கொஞ்சம் நம்ம பூரி செய்யும்போது தொட்டு செய்யறதுக்காக கொஞ்சம் மைதாவை நான் எடுத்து வச்சிடுறேன். இதில் நம்ம கொஞ்சம் எண்ணெயை சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் இருக்கிற மாதிரி எண்ணெயை நான் அது கூட சேர்த்துருக்கேன். இதை கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். எல்லா மைதாவோட சேரும் மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்படி அழுத்தம் கொடுத்து பிசைங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். ரொம்ப ஸ்வீட் செய்ய போகிறேன் இல்லையா, அதனால் ரொம்ப உப்பு தேவைப்படாது. இதுக்கு தகுந்த மாதிரி உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு இதையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டு கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கின்னு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை பிசைஞ்சு வச்சுக்கலாம். சப்பாத்தி மாவு பிசைகிற அளவுக்கு இதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு மாவு இருந்தால் இது கரெக்டான பதம். இந்த அளவுக்கு இருக்கணும். மாவு பிசைஞ்சு இந்த மாதிரி இருக்கணும். நல்லா பிசைஞ்சு இது அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம சோமாசுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சோமா செய்யறதுக்கு நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம இந்த பாசி பயிரை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாசி பயிறு நல்லா வாசனை வர மாதிரி செவக்க வறுக்கணும். இது ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம் மீடியம் இந்த மாதிரி வச்சு அப்பப்போ மாற்றி மாற்றி வச்சு இது நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பை நல்லா ஆற வச்சு மிக்சியில் இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகரமும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது கூட வெல்லத்தை கலந்து மறுபடியும் ஒரு வாட்டி மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம்.
நம்ம ரெடி பண்ணி அறுநூறு கிராம் வெல்லம் எடுத்துருக்கோம் இல்லையா, அதை நல்லா பொடியாக செஞ்சு வச்சுருக்கேன். இதை வந்து இந்த பவுடர் கூடயே போட்டு மிக்சியில் ஒரு வாட்டி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் போட்டு அரைச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி வெல்லத்தை போட்டு அரைக்கவே இப்படி இருக்கும். இருக்கிற பாசிப்பயிறு எல்லாத்தையுமே இந்த மாதிரி அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். வானல் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் கொஞ்சம் சூடாகட்டும். நெய் சூடாயிடுச்சு. நான் ஒரு பத்து முந்திரி பருப்பை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இந்த நெய்யில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். முந்திரி பொன்னிறமாக வறுபட்டுடுச்சு. நம்ம தேங்காய் ஒரு மூ ஒரு தேங்காய் உடச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நான் நல்லா நைஸாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காய் துருவலை இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து ஸ்டவ் வந்து மீடியத்திலே வச்சுக்கோங்க, இல்லை ஸ்லோவாக வச்சுக்கோங்க. தேங்காய் துருவல் வந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். இது வந்து ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா கருகிடும். அதனால் மீடியம் இல்லை ஸ்லோ சிம்மில் வச்சுக்கோங்க. இது நல்லா ட்ரை ஆகணும். இது கூட அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூளை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் இப்போ நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. இப்போ அது கூட நம்ம பாசி பருப்பு வெல்லமும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம இது கூட சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது பாசி பருப்பு வெல்லம் நல்லா நம்ம மிக்சியிலே போட்டுருக்கோம். இதுவும் கூட போட்டு நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கணும். இதை இதுதான் நம்ம சோமாஸ்குள்ளே வச்சு வைக்கிற ஸ்டஃபிங். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா கலந்து விட்டு இது கொஞ்சம் நேரம் நல்லா சிம்மிலே வச்சு கலந்துக்கிட்டே இருங்க. பாசிப்பயிறு, வெல்லம், தேங்காய் துருவல் எல்லாம் நல்லா கலந்தாச்சு. ரொம்ப வாசனையாக இருக்குது. ரொம்ப இது ஹெல்த்தியான ஃபுட்டு கூட. இதை நாங்கள் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப வாசனையாகவே இருக்குது. இதை நீங்கள் வந்து சோமாஸ்குள்ளே வச்சு சோமாஸ் சுட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சும்மாவே வெறும் வாயிலோட நம்ம இதை சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சோமாஸ்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மைதாவை நம்ம சின்ன சின்ன உருண்டையாக செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன உருண்டையாக செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு உருண்டை இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு கொஞ்சம் சோமா செஞ்சுக்கலாம்.
இப்போ நம்ம இந்த மைதாவை பூரி மாதிரி செஞ்சு வச்சுக்கணும். பூரி மாதிரி நம்ம தீத்தி வச்சுக்கணும். எவ்வளோ முடியுமோ அந்த அளவு மெலிசாக தீத்திக்கணும். நல்லா நம்ம தொட்டு தொட்டு தீத்திக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு மெலிசாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நாலஞ்சு நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம். அதில் ஒன்று மட்டும் ஒரு பூரி மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, தீத்தி வச்சுருக்கோம். அதை எடுத்து வச்சுக்கிட்டு அதில் இப்போ நம்ம ஸ்டப்பிங்க்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது எவ்வளோ நம்மளால் முடியுமோ ஒரு ஸ்பூனோ ஒன்றே கால் ஸ்பூனோ அதுக்கு எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு அதில் நடுவில் வச்சுட்டு அதை சுற்றி நம்ம தண்ணி தடவிக்கணும். இப்போ நான் ஒரு ஸ்டீல் குச்சி வச்சுருக்கேன், ஸ்டீல் ஸ்பூன் மாதிரி. அதில் துணி சுற்றி வச்சுருக்கேன். அதில் தண்ணியை தொட்டு இந்த ரவுண்டாக அந்த பூரி மாதிரி செஞ்சு வச்சுருக்கலையே அதில் சுற்றி தடவிக்கணும். ஏன்னா அது தண்ணி தொட்டால் தான் நல்லா ஒட்டும். அதை இப்போ இந்த மாதிரி மூடி நல்லா ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் ஓரமாக நல்லா அழுத்தி கொடுக்கணும். அப்போ தான் அது கரெக்டாக ஒட்டிக்கும். இல்லைன்னா அந்த மாவு கொட்டிச்சுன்னா நம்ம எண்ணெயில் போடும்போது எண்ணெய் வந்து ஒரு மாதிரி தீஞ்சு போயிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இது சோமாஸ் வெட்டுற ஸ்பூனே இருக்குது, அதை வாங்கி இந்த அளவுக்கு ஓரமாக சுற்றி ரவுண்டாக ஷேப் கொடுத்தீங்கன்னா சோமாஸ் வந்து அழகாக இருக்கும். அந்த சுற்றி இருக்கிற அந்த மாவெல்லாம் நம்ம எடுத்து மற்ற மாவை கூட நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சோமாஸ் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி ஒரு நம்மளால் ஒரு பத்தோ எட்டோ கொஞ்சம் செஞ்சு வச்சுட்டு எண்ணெயில் போடணும். மொத்தமாக நம்ம செஞ்சு வைக்க முடியாது. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு தான் நம்ம எண்ணெயில் போட்டு வறுத்து எடுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். வானலில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சுட்டுடுச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா இது கூட சேர்த்துடலாம். எத்தனை போட முடியுமோ அத்தனை போட்டு எடுக்கலாம். நான் ஒரு நாலு போட்டு இருக்கேன். இதை அப்படியே திருப்பி விடணும். ஒரே பக்கமாக இருந்ததுன்னா அந்த ஒரு பக்கம் மட்டும்தான் வேகும். இப்படி நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டால் தான் ரெண்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வேகும். கொஞ்சம் சிம்மிலே வச்சுக்கிட்டு வேக வைங்க. இதே மாதிரி இருக்கிற எல்லா சோமாசையும் நம்ம இந்த எண்ணெயில் சுட்டு எடுத்துடலாம்.
ருசியான அருமையான ஹெல்த்தியான சோமாஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களே இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.